சமீபத்தில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் இறுதிச்சுற்று வரை சென்ற இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத், கடைசி நேரத்தில் உடல் எடை காரணமாக போட்டியில் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். அவர் பதக்கம் பெறுவார் என்று அனைவரும் நினைத்துக் கொண்டிருந்த நிலையில் போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இது இந்தியர்கள் அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. வினேஷ் போகத் ஒலிம்பிக் போட்டியில் இருந்து நாடு திரும்பிய போது ஹரியானா காங்கிரஸ் எம்.பி. தீபேந்தர் வரவேற்றார். அதிலிருந்து அவர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து தேர்தலில் போட்டியிடுவார் என்று செய்திகள் வெளியாகின. காங்கிரசின் அழைப்பின் பேரில், வினேஷ் போகத் மற்றும் பஜ்ரங் புனியா அதிகாரப்பூர்வமாக காங்கிரஸில் இணைந்தனர். இதையடுத்து, அகில இந்திய கிசான் காங்கிரசின் செயல் தலைவராக பஜ்ரங் புனியாவிற்கு புதிய பொறுப்பு கொடுக்கப்பட்டது. வினேஷ் போகத் தற்போது ஹரியானாவில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார். இந்நிலையில் காங்கிரஸில் இணைந்த மல்யுத்த வீரர் பஜ்ரங் புனியாவுக்கு கொலை மிரட்டல் வருவதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அடையாளம் தெரியாத நபர் ஒருவரிடமிருந்து கொலை மிரட்டல் வந்ததாகவும், வெளிநாட்டு தொலைபேசி எண்ணிலிருந்து அவருக்கு வாட்ஸ் அப்பில் கொலை மிரட்டல் செய்தி அனுப்பப்பட்டதாகவும் தெரிவித்தார். அந்த கொலை மிரட்டல் செய்தியில், காங்கிரஸை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். இல்லையெனில் நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் எங்களை எதிர்கொள்ள நேரிடும். இது எங்களின் இறுதிச் செய்தி. நாங்கள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர்கள் என்பதை ஹரியானா சட்டசபை தேர்தலுக்கு முன் உங்களுக்கு காண்பிப்போம். நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் புகார் செய்யலாம், ஆனால் இது எங்களின் முதல் மற்றும் கடைசி எச்சரிக்கை என்று கூறப்பட்டுள்ளது. பஜ்ரங் புனியா போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். இது தொடர்பாக விசாரணை நடந்து வருகிறது. இந்த வீடியோ குறித்த 9 கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.